ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் மழையில் வந்து கீழே இறங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல மழைப்பா, பயங்கரமான மழை. அடி அடி அடின்னு அடிச்சிச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம். ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நல்ல மழை. நேற்று வந்து ஒரு ஒம்பது மணிக்கு அப்புறம் அடி அடின்னு அடிச்சிடுச்சு. இங்கெல்லாம் வந்து குளம் கட்டிடுச்சு, கொட்டா உள்ளாரெல்லாம் தண்ணி ஏறிடுச்சு. ஆடுங்கெல்லாம் கத்திக்கிட்டே நின்னானுங்க. ஏன்னா எல்லோரும் இந்த கொட்டாயில் வந்து அடையிறதுக்கு வந்து இடம் பத்தலையாச்சா, அந்த கொட்டாயில் நின்னவனுங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அங்கே பாருங்க, கொட்டா உள்ளார எவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி போயிருக்குன்னு. தண்ணிலாம் இன்னும் அங்கே வடியவே இல்லை. இப்போ தான் பாதி பேர் இறங்கி நேற்று போட்ட கள்ளக்கொடியை நனைஞ்சதை போய் திங்கிறானுங்க பாருங்க. பசி அதுங்களுக்கு. நம்ம தாலாட்டு வந்து தாது உப்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நேற்று கமாண்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தாலாட்டு ஃபஸ்ட்டு குட்டி போடுமா ஆலாட்டு ஃபஸ்ட்டு குட்டி போடுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பேர் வைக்காதவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் குட்டி போட்டுருவானுங்க. நேற்று நல்ல வேலை கொட்டாயை வந்து கூட்டியாச்சு. இல்லைன்னா அந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். கூட்டின தொட்டு எல்லாம் சுத்தமாக இருக்குது. என் சேட்டைக்காரி என்ன பண்ணுது? மழை பெஞ்சிச்சாடி தங்கம். சேட்டைக்காரி பால்காரி எல்லாம் பார்க்குறாங்க அம்மாவை. எல்லாம் பரண மேலேயே படுத்துருந்தானுங்களா. கீழே பாருங்கள் எவ்வளோ புழுக்க போட்டிருக்கானுங்கன்ட்டு. நம்ம நேற்று மதியானமாக தான் கூட்டம், அதுக்காட்டியும் எல்லாம் ஃபுல் பண்ணிட்டீங்களாடா? நீங்கள் பண்ண வேலை தானே எல்லாம். மரப்பாச்சிக்கு வந்து யாரும் அதை விட்டுட்டு தனியாக போய் மேய்ஞ்சிடக்கூடாது. அப்படி கத்தும், கத்தி கத்தியே தான் அதுக்கு எனர்ஜிலாம் போயிடுச்சு. ஏன் பால்காரி இப்படி பார்க்குது? ஏன் பால்காரி பால்காரி அண்ணன் தங்கமே, என்ன ரெண்டு பேரும் இப்படி அப்படி எப்படின்னு பார்க்குறீங்க? ஆ என்ன செய்யணும்? ம் என்ன செய்யணும்? ம் அவளுக்கு பால் கறக்கணும், உனக்கு ஒம்பு பண்ணணும். ம் இதுக்கு வந்து இந்த சேட்டைக்காரி இருக்குல்ல, இதுக்கு வந்து யாரும் வந்து என்னை கொஞ்சிடக்கூடாது இவங்கள தவிர. நானும் யாரையும் கொஞ்சிடக்கூடாது. யாரையாச்சும் கொஞ்சிட்டு இருந்தேன் நச்சுக்குன்னு ஒரு முட்டை வேகமாக வந்து முட்டிடும். இவங்களை நாங்கள் ஒண்டி தான் கொஞ்சணுமா, வேறு யாரும் கொஞ்சக்கூடாதான். இவங்களை மட்டும்தான் கொஞ்சணுமா, வேறு யாரையும் கொஞ்சிடக்கூடாதான். ம் மரப்பாச்சியே மரப்பாச்சி குட்டியே, என் காலை குட்டிட்டாங்க என்ன பண்ணுது? காலை குட்டிமா எல்லோரும் ரூமில் படுத்தவங்க எல்லாம் எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. நம்ம காளைக்குட்டி மட்டும்தான் படுத்த இடத்த விட்டு எழுந்திரிக்கல, சுகமாக தூங்கிட்டு இருக்காரு. என் முழுமதி தங்க என்ன பண்ணுது? என் முழுமதி குட்டி தொட முடியாதே இவங்கள, ம் டச் பண்ண முடியாதே. கொஞ்சோண்டு கொஞ்சிக்கிறேனே. இங்கே போடுறா, பின்னாடி ஒருத்தன் ஏறுறான்டா. இங்கே பாரு, யாருவன்? ம் நூறு கிராமோட தங்கச்சியா? சைடுமா, சைடு குட்டியே. ம் எல்லாம் மழை பெஞ்சதுல வேறு தும்புறாங்க. நீர் கொண்டிருக்கா என்னன்னு தெரியல. ம் இங்கே ரெண்டு பேர் தூங்குறாங்க, அம்மாவும் பிள்ளையும். சைடே கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கணும் சேட்டைக்காரியே, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கணும். அடி பிச்சை எடுத்துட்டேன். ஆமாம், அடி தெரியுமா? நம்ம அலமேலு உயரத்துக்கு வந்துட்டான்டா இப்போ போட்டவன் குட்டி. யார் மேலே காலை வச்சு சொல்லிட்டு பாருங்க. ஆ ரொம்ப தென்னாவட்டெல்லாம் ஜாஸ்திங்க அதுக்கு. இங்கே வருங்க. ம் எங்கே காலை வச்சு எப்படி சொல்லிட்டு பாருங்க. சண்டையா? என்னம்மா சண்டை? எல்லாம் பச்சை கிளிலாம் பறந்து போயிட்டு இருக்காங்க கம்பு கொள்ளையை பார்த்து. இப்போ தான் போய் விரட்டி விட்டுட்டு வந்தாங்க. அதுக்கட்டி எல்லாம் பறந்து போயிட்டுருக்காங்க. இங்கே பாருடா, விட்றா. ஐயோ இங்கே பாருங்க. மழை இல்லைன்னா நேரம் மேயத்துக்கு போயிருக்குங்க. மணி பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. மழை இல்லைன்னா நேரம் மேய்ச்சலுக்கு போயிருப்பாங்க எல்லோரும். மழையால் நிற்கிறாங்க. அலமையில் அவங்க புள்ள. ஏன் என் காளைக்குட்டி கம்முன்னு சைலண்டாக இருக்கான்? ம் ஏன்டி தங்கம், ஏன் டல்லாக இருக்குது? தூக்கம் வருதா? தூக்கமாக வருது? இன்னும் சோகத்தில் இருக்கீங்க? ஐயோ ஐயோ, ரொம்ப சோகமாக இருக்குது. சொல்ல சொல்ல இன்னும் கொஞ்சம் சோகமாக போகுது. கண்ணை பாருங்க, காது மட்டும் கேட்குது, ஆனால் சோகமாக வச்சுக்கிறாங்களாம் மூஞ்சியை. ஏண்டி பட்டோ, அம்மா ஒன்றை கொஞ்சமாக எல்லாரையும் கொஞ்சிட்டு இருக்கனா? அம்மா ஒன்றை கொஞ்சமாக எல்லாரையும் கொஞ்சிறேனா? ம் ம் சரி. அந்த தங்க பிள்ளை எங்கே முட்டு கொடுத்துட்டு எப்படி தூங்குது பாருங்க. தூக்கம் வருதாடி? மழை பெஞ்சது சுகமாக இருக்கா? ம் சுகமாக இருக்கான்னு கேட்குறேன். சரி தூங்கு பின்ன. தூங்குறியா இல்லை வேறு ஏதாச்சுமா? ஜுரம்லாம் நல்லா தான் இருக்கு என் தங்க பிள்ளை, நல்லா தான் இருக்குது, தூங்கிட்டுருக்கு. ம் தூங்கு தூங்கு.
எல்லாம் வரைக்கும் வரைக்கும் அவங்கள பார்த்துட்டு இருக்கு. தெருப்பக்கம் வருவாங்களா கொல்லை பக்கம் வருவாங்களா நம்மளை ஓட்டிகிட்டு போவான்னு. ஏன் பட்டோ? சரிடி தங்கம், அம்மா வீட்டுக்கு போகிறேன், வேலை இருக்குது, நாளைக்கு சாமி வருது, போய் வேலை இருக்குது, தெருவாசப்படி வெறும் பில்லாக இருக்குது, செத்தணும். ஆனால் மழை பெஞ்சிடுச்சு, என்ன பண்ணுறது? ஏம்மா ஐயோ எவன்டா அவன் முத்தத்தை விட்டு அடிக்கிறான்டா. காலையில் என்ன கோமியம்மா தெளிக்குதே? ஆ படவா. இங்கே பாருங்க, அவன் வந்து என்கிட்ட கொஞ்சிட்டானான். ஐயோயோ. ம் அவன் வந்து என் புடவையை கடிச்சிட்டானான். அதுக்குன்னு அவன்கிட்ட சண்டைக்கு போகுது. ம் என்ன செய்யலாம்? அது அமைதியான பிள்ளை. ஒன்று மாரியே அது. போங்க, அடிச்சிடுவான். பாவம் பிள்ளைய பாரு, கொம்பு வலி தாங்கலை அவனுக்கு. அலமேலே அடி வாங்க போகிற நீனு, எதுக்கு எல்லாரையும் முட்டுற? ம் அவங்க படுக்கிறதுக்கு எல்லாரையும் வேட்டி விட்டுட்டு படுக்கிறாங்க. அந்த வெள்ளைக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்க அம்மாவை விட்டு ஒட்டிக்கிட்டே தான் நிற்கும். அதாவது டச் ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் கேப் போட்டு கூட நிற்கக்கூடாது. அது வந்து அது அம்மா பின்னாடியே தான் சுற்றுது. இதை வந்து இன்றைக்கி கூட்டிடணும், உள்ளார மட்டும் நான் கூட்டி விட்டுடணும். இதை சாயந்தரத்துக்குள்ளே ஒரு வழி ஆக்கிடுவானுங்க. அதனால் இன்றைக்கி வந்து இதுக்குள்ளாரையும் அந்த கொட்டா உள்ளாரையும் கூட்டணும். இங்கே பாருங்கள் தண்ணியை. இடியெல்லாம் பயங்கர இடி மின்னல், வீட்டு கூரையிலே விழுந்துடும் போல இருக்குது இடியெல்லாம். அப்படி ஒரு சத்தம், வீடு எல்லாமே அதிர்ற மாதிரி ஆயிடுச்சு. என் தாலாட்டு அவங்க ஃபேமிலியோட படுத்திருக்காங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி உள்ளார புந்துருக்கு அப்படின்ட்டு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்டயத்தில் மழை வந்துடுச்சு, கரண்டும் போயிடுச்சு. அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளால் தண்ணியை வந்து வடிகட்டுறதுக்கு முடியல. நம்ம ஏற்கனவே தண்ணி வடிகிற மாதிரி தான் ஒரு வாய்க்கால் மாதிரி போட்டு வச்சுருந்தோம். அந்த இடத்துல தான் இப்போ புல்லு ஏறி போயிருக்கு. மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சா, எல்லாம் தரமட்டத்துக்கு ஆயிடுச்சு இந்த வாய்க்கால்லாம்.
இந்த பில்லு இருக்குது, இந்த பில்லு இருந்ததுனால எங்கேயுமே வந்து தண்ணி வந்து போக முடியல. அப்படியே எல்லாம் கொட்டாவில் ஏற ஆரம்பிச்சிச்சு. நம்ம போய் வீட்டு வேலையை பார்ப்போம். எல்லோரும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். வெயிலெலாம் வந்துடுச்சு. இன்றைக்கி அடிக்கிற வெயிலை பார்த்தாலுமே வந்து காலையிலே அடிக்கிறத பார்த்தா சாயந்தரம் மழை வருமா என்னன்னு தெரியல. நம்ம கம்பை வேறு அறுத்து வீட்டுக்கு கொண்டு வரணும். கரெக்டாக எவ்வளோ நாள் மழை பெய்யுமா மழை பெய்யுமான்னு பார்த்தோம். கம்பு அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். மழையும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்துக்கிட்டேருந்தும் எல்லாத்துக்கிட்டேருந்தும் சமாளித்து வந்தாலும் இயற்கையை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. அதை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட எந்த சக்தியும் இல்லை. அதான் இயற்கைக்கு மீறின ஒரு சக்தி இல்லைம்பாங்கள்ல, அது உண்மையாக தான் இருக்குது. ஏன் அழகி, என் தங்கத்துக்கெல்லாம் கம்பு இறைச்சிருந்தோம். ம் வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும், மழை பெய்யுது. ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மணி வந்து எட்டரை ஆயிடுச்சு. எல்லாம் வந்து காலை மேய்ச்சலுக்கு போகிறாங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.